அதாவது என்னென்னா, முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இப்போ மக்கள் வந்து வீதியில் இறங்கி முன்னாடி பேரணி, ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம் அப்படின்னு நிறைய போராடுவாங்க. ஆனால் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டங்கள் இல்லை. ஆனால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, மக்கள் தொகையும் அதிகமாக இருக்குது. அப்போ மக்கள் ஏன் போராட மாட்டேன்றாங்க? கடந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா போராட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், பேரணி இப்படியெல்லாம் நிறைய நடக்கும். இப்போ ஏன் இல்லை தெரியுமா? இப்போ மனிதர்கள் வந்து முன்னாடி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மக்கள் ஏழ்மையாக இருந்தாங்க, கொஞ்சம் எளிமையாக இருந்தாங்க எல்லாருமே. பணக்காரர்கள், பணக்கார வாழ்க்கை, ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப குறைவாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக மக்கள் நிறைய பேர் வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால நமக்கு எதுக்கு வம்பு, நமக்கு தான் ஆடம்பரமாக வாழும்போது நமக்கு தான் எந்த பிரச்சனையுமே இல்லையே. அப்போ யாருடைய பிரச்சனையாக இருந்தால் கூட அது அவங்களுடைய சார்ந்தது, அவங்கள பற்றி கவலைப்பட மாட்டேன்றாங்க. அது நமக்கு அப்புறம் நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கோம், அந்த வாழ்க்கைக்கு எந்த பாதுகாப்பு பா பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்களோட பிரச்சனையில் பிரச்சனைக்காக கவலைப்பட மாட்டேன்றாங்க. இப்போ கடந்த காலம் முப்பது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனைங்கிறது எல்லாருடைய பிரச்சனையாக இருந்தது. எளியவர்களாக இருந்தார்கள், ஏழைகளாக இருந்தார்கள். அதனால் பார்த்தீங்கன்னா அவர்கள் பா அதாவது பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தார்கள். அதனால் மற்றவங்களுடைய பாதிப்பை பார்த்து இவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ம பிறருடைய பாதிக்கப்படுகிறவர்களின் பிரச்சனையை புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்களுடைய வலியை புரிஞ்சுக்கிட்டாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான மக்கள் வந்து என்னென்னா ஒரு ஆடம்பரமான வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டாங்க. அந்த ஆடம்பரமான வாழ்க்கைக்கு எந்தவித பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா எந்த பிரச்சனையிலுமே தலையிட மாட்டேன்றாங்க, வெளிப்படையாக தைரியமாக பேச பேச மாட்டேன்றாங்க. நமக்கு எதுக்கு வம்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேசுகிற வழக்கம் சக மனிதர் சக மனிதரிடம் கூட பேசுகிற அந்த வழக்கம் வந்து ஒரு சிலரிடம் தான் இருக்கு இருக்குது. பிற பெரும்பாலானவங்க நம்ம எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, நமக்கு எதுக்கு வம்பு, நம்ம தான் நல்லா இருக்கோம்ல, நம்ம தான் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்கிறோம்ல, அதுக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி அது வேறு ஆடம்பரமாக வாழ்கிறவங்க எப்போவும் பிஸியாக இருப்பாங்க, தொழில் பணம் அப்படின்னு சம்பாதிப்பதில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அதனால் பிறருடைய பிரச்சனைகளை பேசுகிறதுக்கு இப்போல்லாம் எனக்கு எங்கெங்க நேரம் இருக்குது, அதெல்லாம் பேசின அந்த அந்த மாதிரி பிறருடைய பிரச்சனைகளை பேசுகிற அந்த நேரத்தில் நான் ஏதாவது பணம் சம்பாதிக்கிற வேலையை செஞ்சேன்னா கொஞ்சம் நல்லா பணமாவது சம்பாதிப்பேன்ல, எதுக்கு எனக்கு தேவையில்லாத வேலை, அஞ்சு காசுக்கு பிரயோஜனம் இல்லாத வேலை நான் எதுக்கு பண்ண, அந்த மாதிரி சுயநலம் ஆகிட்டாங்க, பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஆடம்பர வாழ்க்கைக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது, அவரவர் பிரச்சனையை அவரவரே பார்த்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சுயநலமான ஒரு போக்கு வந்துச்சு. இன்னும் வேறு ஆடம்பரமாக வாழ வாழ்கிறவங்களால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கே அவங்க அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை தக்க வச்சுக்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. ஆடம்பரமாக வாழ்கிறாங்கல்ல, அந்த ஆடம்பரமான வாழ்க்கையை தக்க வச்சுக்கணுன்னாலே ஒவ்வொரு மாதமும் நீங்கள் நிறைய பணத்தை சம்பாதிச்சாகணும். அப்போ அவங்களே ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்காங்க, இந்த ஆடம்பர வாழ்க்கையை நம்ம தக்க வச்சுக்கணும், இது நம்ம கையை விட்டு போயிடக்கூடாது அதனால் வந்து ஒவ்வொரு மாதமும் நிறைய பணம் தேவைப்படுது. அதை சம்பாதிக்கிறதுக்காக அவங்க அவங்க அந்த கவலையில் போயிடுவாங்க. தன்னை பற்றின கவலையில் வந்துடுறாங்க. உலகத்தை பற்றி கவலைப்பட முடியாத ஒரு நிலைமைக்கு ஆயிடுறாங்க. ஆடம்பரமாக வாழ்கிறவங்க அதிகரிக்க அதிகரிக்க அவர்கள் வந்து அவர்கள் ஒரு கவலைக்குரியவர்கள். அவருடைய வாழ்க்கையை வந்து அந்த ஆடம்பர வாழ்க்கையை தக்க வச்சுக்கணுன்னாலே ஒவ்வொரு மாதமும் போராட வேண்டியிருக்கு. கார் வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, ஸ்கூல் ஃபீஸ்க்கு வேறு கட்டணும். அது வேறு இந்த இந்திய நாட்டில் பார்த்திங்கன்னா தனியார் கல்வி, ம மருத்துவம், தனியார் ம மயம் இப்படி போகும்போது செலவுகளுக்கு செலவுகள் வந்து இந்த மாதிரி மனிதர்களை ரொம்ப பிடிக்குமோ அதை சம்பாதிக்க அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காகவே இவங்க போரா போராடுறாங்க. வாழ்க்கைங்கிறது கஷ்டமாக இப்போதில் அந்த கஷ்டமான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் போராடும் போது மற்றவங்கள பற்றி கவலைப்பட முடியலை, கவலைப்படுவதற்கு அவகாசமும் இல்லை, நேரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அது. அதனால் இந்த ஆடம்பர மோகம் என்பது வெறும் சுயநலத்தை ஏற்படுத்துது. அப்போ மக்கள் வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருடைய பிரச்சனையிலையும் ஒரு கவனம் செலுத்தணும், யார் பாதிக்கப்பட்டாலும் உனக்கு ஒரு கோபம் வரணும்னா எளியவர்களாக வாழ வேண்டும், எளிமையாக மக்களை வாழ வைக்க வேண்டும். ஆடம்பரமாக வாழக்கூடாது. ஆடம்பரமாக வாழ்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்க வாழ்க்கையை பற்றி தான் கவலைப்படுவாங்க. அந்த ஆடம்பர வாழ்க்கையை தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வாழ்க்கையை பற்றி மட்டும்தான் அவங்க கவலைப்படுவாங்க. மற்றவங்கள பற்றி கவலைப்பட அவங்களால முடியாது. வேறு வழி இல்லாமல் அவங்க அவங்கள பற்றியே கவலைக்குரியவர்களாக அவர்கள் மாறிவிடுவார்கள். அப்போ இந்த உலகத்தில் இருக்கிறவங்க எந்த மூலையில் யார் பாதிக்கப்பட்டாலும் அதுக்காக நாம் நம்மளுடைய எதிர்ப்பு எதிர்ப்பு குரலை அவங்களுக்கான ஆதரவை நம்ம தெரிவிக்கணும். அப்படின்னா எளியவர்களாக மக்களை வாழ வைக்க வேண்டும். பெரிய வீடுகளை கட்டக்கூடாது, வீடுகளில் வேலைக்காரர்களை நியமிக்கக்கூடாது. அப்படின்னாலே பெரிய வீடை யாரும் கட்ட மாட்டாங்க. வேலைக்காரர்களை நம்பி தான் பெரிய பெரிய வீடுகளை கட்டுறாங்க. அப்போ வேலைக்காரர்களை நியமிக்கக்கூடாது, அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க தான் செய்யணும். அந்த மாதிரி ஒரு சட்டம்லாம் போடணும். எல்லாரும் கண்டிப்பாக வேலைக்கு போகணும். அவரவர் வேலையை அவரவரே செய்வதற்கு தகுந்தாற் போன்று ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வீடில் தனித்தனி அறை இருக்க வேண்டும், தனித்தனி குளியல் அறை இருக்க வேண்டும். அந்த வீட்டுக்குள்ளே ஒருவருக்குன்னா தனித்தனி அறை இருக்கணும், அதுக்குள்ளே கழிவறை, அதுக்குள்ளே குளியறை குளியலறை, அப்புறம் சமையலறை இருக்கணும். அவரவர் உணவை அவரவரே சமைக்கணும், மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அப்போ தான் எளிமையான வீடை கட்டுவாங்க. நம்ம வீடை நான் நம்மளுடைய அறையை நாம தான் தூய்மை செய்யணும் அப்படின்னா அதை பெரிய வீடாக கட்ட மாட்டாங்க. ஏன்னா நம்மளால் தூய்மை செய்ய முடியும். அப்போ சின்ன வீடாக கட்டினா தான் நம்மளால் அதை வந்து தூய்மை செய்ய முடியும். இந்த மாதிரி கட்டுப்பாடுகள் மூலமாக மனிதர்கள் எளிமையாக வாழ செய்ய செய்ய வேண்டும். வீடுன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் இருக்கணும். நீ பணக்காரராரு அல்லது முதலமைச்சராக இரு அல்லது ஆளுநராக இரு, யாராக வேணாலும் இருந்துட்டு போ, ஆனால் உன்னுடைய வீடு இந்த இதான் அளவு. ஒரு மனிதனுடைய வீடு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ ஒரு காக்காவோட கூட பாருங்கள், எல்லா கூடும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஒரு குருவியை கூட எல்லா ஒரு குருவியோட கூடு பார்த்தீங்கன்னா எல்லா கூடும் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் மனிதனுடைய வீடை பாருங்கள், ஒருத்தர் பங்களா, ஒருத்தர் அரண்மனை, ஒருத்தர் வாடகை வீடு, ஒருத்தர் குடிசை வீடு, ஒருத்தர் வீடே இல்லாமல் தெருவில் இருக்கார். இப்போ இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுலாம் இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான வீட்டில் தான் கூடிய. அப்போது எளிமையாக வாழ செய்ய வேண்டும், மனிதர்களை எளிமையாக வாழ செய்ய வேண்டும். பணத்துக்காக வந்து வாழ்க்கை வந்து அவங்களுக்கு பயமுறுத்தக்கூடாது, ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும் வாழ்க்கையில். அப்போ கல்வியை தனியாக கல்வியை வந்து கட்டணம் இல்லாமல் கொடுங்க, மருத்துவத்தை கட்டணம் இல்லாமல் கொடுங்க. அப்போ மக்களுக்கு வந்து அந்த பணத்தை சம்பாதிக்க வேண்டிய அந்த பயத்தோடையும் பிள்ளைகளை படிக்க வைக்கணுமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த பயம் தேவையில்லாத ஒன்றாக மாறிவிடுகிறது. மருத்துவத்துக்காக செலவழிக்க வேண்டியதில்லை, அரசாங்கமே கட்டணம் இல்லாமல் கொடுக்கிறது. கல்விக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அரசாங்கமே கட்டணம் இல்லாமல் கொடுக்கிறது. அதுபோல் நீதிமன்ற செலவையும் அரசாங்கம் தான் கட்டணம் இல்லாமல் நீதிமன்ற செலவு நீதிமன்ற செயல்பாடு, சேவை என்பது மக்களுக்கு கிடைக்க வேண்டும். அதுபோல் வீட்டையும் அரசாங்கமே கட்டி கொடுத்துட்டாக்கா வாடகை மட்டும் வாங்கிக்கணும் அரசாங்கம். அப்போ மனிதர்களுக்கு எந்த கவலையும் இல்லை, படிக்க வைக்கணுங்கிற கவலை இல்லை, மருத்துவ செலவுக்கு ப தேவையில்லை, அந்த பயம் தேவையில்லை. நீதிமன்ற பிரச்சனை ஏதாவது பிரச்சனைனா நீதிமன்றத்துக்கு போனால் அதுவும் கட்டணம் இல்லாமல் கிடைக்கிறது. வீடும் அரசாங்கமே கட்டி கொடுத்துட்டாங்க, வாடகை மட்டும் கிடையாது. எல்லா வீடும் ஒரே மாதிரி இருக்குது, எல்லாருமே எளியவர்களாக ஒரே மாதிரியாக ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கிறார்கள். அப்போ யாருக்காவது ஏதாவது அப்போ மக்கள் ரிலாக்ஸாக இருப்பாங்க, ஒன்றும் பயம் இல்லைப்பா. அது மாதிரி எட்டு மணி நேரத்துக்கு மேலே வேலை பார்க்கக்கூடாது. காலைல ஒரு காலைல ஆறு மணிலேருந்து மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் தான் வேலை பார்க்கணும். அப்போ மக்கள் ரிலாக்ஸாக இருப்பாங்க. ரிலாக்ஸாக இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, யாருக்காவது எதாவது பிரச்சனைன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து குரல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி குரல் கொடுப்பதற்கு ஏன்னா அவங்களுக்கு நேரம் இருக்குது, எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்கணும், மீதி நேரம் அவங்க சும்மா தான் இருக்க போகிறாங்க. மக்கள் ஒருவருக்கு ஒரு பேசிப்பாங்க, அங்கே என்ன இடம் தெரியுமா, இங்கே என்ன இடம் தெரியுமா, அங்கே யாருக்கோ பாதிப்பு, இங்கே யாருக்கோ பாதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி எளிமையாக வாழ செய்வதன் மூலம் தான் இந்த உலகத்தில் அநீதிகள் நடக்காமலும் அநியாயங்கள் நடக்காமலும் யாருமே பாதிக்கப்படாமலும் எல்லாருமே மனித அந்த உரிமைகளை பெற்று சந்தோஷமாக சுதந்திரமாக வாழ்வதற்கு எளிமையாக வாழ்ந்தால் மட்டும்தான் முடியுமே தவிர ஆடம்பர வாழ்க்கை அதிகரிக்க அதிகரிக்க குற்றங்கள் அதிகரித்து கொண்டே போகும். மேலும் ஆடம்பரமாக வாழ வேண்டும் என்பதற்காக அதற்குரிய பணத்தை சம்பாதிக்க வேண்டும் என்றால் நீங்கள் குற்றங்களை செய்வீர்கள், ஊழல் செய்வீர்கள், லஞ்சம் வாங்குவீர்கள், குற்றவாளிகளாக மாறிவிடுவீர்கள். குற்றங்களை செய்தால்தான், லஞ்சம் வாங்கினால்தான், ஊழல் செய்தால்தான், கமிஷன் அடித்தால்தான் உங்களால் ஆடம்பரமாக வாழ முடியும், ஆடம்பரமாக ஒரு கல்யாணத்தை செய்ய க செய்து வைக்க முடியும். அப்போ ஆடம்பரமாக கல்யாணம் செய்து வைத்து வைப்பதற்கு நம்ம தடை விதிக்க வேண்டும். எளிமையாகத்தான் திருமணங்களை நடத்த வேண்டும். ஒரு திருமணத்திற்கு அதிகபட்சம் பத்து பேர் அல்லது இருபது பேர் தான் வரணும். இந்த மாதிரி பெண்கள் கண்டிப்பாக வேலைக்கு போகணும், வரதட்சணை கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சட்டங்கள் மூலம் மக்களை எளிதாக வாழச் செய்வதன் மூலம் மட்டும்தான் மக்களுக்கு இந்த மக்கள் மீது அக்கறை உடையவர்களாக அவர்களை வாழ வைக்க முடியும். இல்லை என்றால் அவர்கள் சுயநலவாதிகளாகத்தான் இருப்பார்கள். ஆடம்பரமாக வாழ அனுமதிக்க அனுமதிக்க அவர்கள் சுயநலவாதிகளாக மாறிவிட பிறரை பற்றி கவலைப்பட மாட்டார்கள். கவலைப்பட முடியாத ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைமைக்கு அவங்க போயிடுவாங்க. அந்த ஆடம்பர வாழ்க்கையை தக்க வைப்பதற்கு தேவையான பணத்தை சம்பாதிப்ப ச சம்பாதிப்பதற்காக பயந்து பயந்து பணத்தை சம்பாதிக்கிற ஒரு பரிதாபத்திற்குரிய நிலைமைக்கு அவர்கள் மாறிவிடுவார்கள்.